ஒரு ஃபீமேல் டாட்டாய்ஸ் எத்தனை முட்டை போடும்? அஞ்சா? ஒரு மேல் டாட்டாய்ஸ் எத்தனை முட்டை போடும்?
ஆறு.
மேல் டாட்டாய்ஸ் எப்பரா முட்டை போடும்?
பண்றான்.
காக்கா கிட்ட இருந்து ஆமையை காப்பாத்துறது பயமே கிடையாது. nilan navilan கிட்ட இருந்து அந்த ஆமையை காப்பாற்ற தான் பயமா இருக்கு.
இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு ஒரு மோட்டிவா அவங்க வந்து இதை நோக்கி வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதோட இஃபெக்டிவா அந்த மெசேஜை நீங்க கன்வே பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க.
அண்ட் நிஜமாலே சொல்லணும்னா இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். லைஃப்ல one time first time best எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
உனக்கு முயலும் ஆமையும் ஒரு ரன்னிங் ரேஸ்ல ஓடி போய் தோத்தாங்க, அந்த கதை யாருக்கெல்லாம் தெரியும்?
எனக்கு
தெரியும்ல. யார் ஜெயிச்சது?
ஆமா.
ஆமை தான் ஜெயிச்சிச்சா? எப்படி ஜெயிச்சிச்சு?
நடந்து முயல் வந்து பாதியில நின்னுச்சா, அவங்க ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் பண்ண அது போகவே இல்லை. ஆமை தான் போயிட்டே இருந்ததா, அது அதுல ஆமையும் ஜெயிச்சிருச்சு.
முயலும் ஆமைக்கும் ஒரு கதையை சொல்லுங்கடா, உங்க இஷ்டத்துக்கு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. ஸோ அது என்னங்கிறது வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. navilan நிலனா ஃப்ரெண்டில் உட்கார வச்சு கவனிக்க சொல்லி அவங்க அம்மா புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கவனிக்கிற உங்ககிட்ட நான் டூ மார்க் கொஸ்டின் கேட்பேன், நீ சொல்ற சொல்லு. டாட்டாய்ஸ் எந்த நாட்டில் ஆரிஜின் ஆச்சு? ஒரு ஃபீமேல் டாட்டாய்ஸ் எத்தனை முட்டை போடும்? அஞ்சா? ஒரு மேல் டாட்டாய்ஸ் எத்தனை முட்டை போடும்?
ஆறு.
மேல் டாட்டாய்ஸ் எப்பரா முட்டை போடும்? கவனிட்டா கவனிச்சா தெரியும். அருண், உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் அங்கே பாரு, எல்லாத்தையும் டீட்டெயிலாக கவனிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து நம்ம கிட்ட கதை கதையாக சொல்லுவாங்க. எனக்கு இதெல்லாம் ஆல்ரெடி தெரியும். ஐயோ, வயசு பாரு, கூட்டத்துல இருந்து கழுத்து கீழே வருது.
வைஷுக்கு எனக்கு தெரிஞ்சு டவுட் இருக்கும்.
ஆ,
ஸோ அதனால என்கிட்ட கேட்க வருது.
என்ன டவுட்னு கேட்பமா? வைஷு சொல்லு, நீ வந்தோடனே அருண் கிட்ட என்ன டவுட் கேட்க போற?
அருண் கிட்டயா?
ம்,
ஃபீமேல் முட்டை, சி ஃபீமேல் டாட்டாய்ஸ் எவ்வளவு முட்டை போடும்?
கேளு.
எவ்வளவு முட்டை போடும்?
அது அதோட இஷ்டம்.
நாம அவங்க வாழ்க்கையில தலையிடக்கூடாது.
அவங்களுக்கு எப்போ போடணும்னு அவங்களுக்கு தெரியும்.
நீ வராத, அவங்க ஏதோ பேசுறாங்க, நான் போய் கவனிக்கிறேன். பாய்.
ஏன் வரமாட்டான்? என்ன ஆர்வத்துல இருக்கான்?
எப்போ ஆமையை வெளில விடுவாங்க அப்படின்னு கேட்டான். ஆமை குட்டியை காக்கா நிறைய பறந்துட்டு இருக்கான்.
ஆ ஆ
அதெல்லாம் கொஞ்சம் மறைஞ்சோன்னு தான் வெளில விடுவாங்களாம். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அவனும் ஆர்வமா இருக்கிறான். அப்பா எப்போ அப்படின்னா பண்றான்.
எனக்கு காக்கா கிட்ட இருந்து ஆமையை காப்பாத்துறது பயமே கிடையாது. nilan navilan கிட்ட இருந்து அந்த ஆமையை காப்பாற்ற தான் பயமா இருக்கு.
பார்ப்போம். அந்த ஆமை குட்டியை பார்த்தோன்னா தெரிச்சு ஓடுவான் இவர்
தங்கத்தையும் இன்னொரு ப்ரௌனி
ப்ரௌனி. பார்ப்போம் எந்த தங்கம் யாரு தங்கம் யார் ப்ரௌனி எப்படி சூஸ் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
பார்ப்போம். ஸோ priya, எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க போறாங்க?
உள்ள வந்துட்டு அது ஹேச்சிங் டைம் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ நேரம் உட்காந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க, இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, சிக்னிஃபிகன்ஸ் என்ன, இதை எப்படி ரெஸ்பான்சிபிளா வந்து எல்லாரும் வந்து கவனிக்கணும், அண்ட் இந்த மெசேஜை வந்து எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும்.
ஓகே. ஆஹா, நான் பார்த்தேன், நீங்க பயங்கரமா கவனிச்சிங்க.
ஏன்னா இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு ஒரு மோட்டிவாக அவங்க வந்து இதை நோக்கி வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதோட இஃபெக்டிவாக அந்த மெசேஜை நீங்கள் கன்வே பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் நான் இன்னைக்கு நிறைய தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்ல வந்து முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ஆமைகளோட அந்த செக்ஸ் ரேஷியோ எந்த அளவுக்கு டிக்ளைன் ஆயிட்டு இருக்கு, எந்தெந்த ஃபேக்டர்ஸ்னால அது அஃபெக்ட் ஆகுது. அண்ட் இப்போதைக்கு வந்து உண்மையை சொல்லப்போனால் ஃபீமேல் டாட்டாய்சஸ் தான் ரொம்ப அதிக அளவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன்லாம் நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்றா பார்க்க பார்க்க சொல்கிறோம். பட் அதாவது ஜஸ்ட் ஒரு டைம் பாஸாக நீங்கள் ஒரு ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியாக இதை பார்க்காம இதை என்விரான்மெண்டல் ஒரு காஸாக ரெஸ்பான்சிபிளாக இதை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா எங்களுக்கும் அது வந்து ரொம்ப ரெஸ்பெக்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரெஸ்பான்சிபிலிட்டியா ம்
ஏன்னா இதை ஜஸ்ட் லைக் that ஒரு ஆக்டிவிட்டியாக நீங்கள் பார்க்காதீங்க அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு உண்மையான விஷயம் தெரியுமா? ஏன்னா அவங்க அவ்வளோ ஒரு ஹார்ட் அண்ட் சோல் போட்டு இதுக்காக அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. So now I'm excited really. So hatching time வந்துருச்சு, போய் பார்க்கலாம் வாங்க.
ஓகே. அருண், என்னது இது? அவங்க ஆசைப்பட்ட ஆமா கொஞ்சம் இங்க பாரு.
navilan, ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? எதுக்காக?
இதுக்குள்ள விடுவாங்க.
எதுக்குள்ள விடுவாங்க?
இந்த கயிறுக்குள்ள.
ஆஹா.
navilan, இப்ப நீ ஆமை குஞ்சு பார்த்து எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது. தவந்து தவந்து வர்ற.
அங்க என்ன போயிட்டு இருக்கு?
மாமா
ஆமையா ஆமை குட்டியா?
ஆங்குட்டி மூணு போச்சு.
எத்தனை போச்சு?
கூட்டமா கூட்டமா போச்சு.
ஜாய் இங்க பாரு, மூ சரி, ஒரு ஆமை குட்டிக்கு தங்கம்னு பேர் வைக்கிறேன்னு சொன்னியா, அந்த தங்கம் எங்க இருக்கு?
அந்த முன்னாடி முன்னாடி
மூணாவதா? முன்னாடி. அப்புறம் இன்னொரு குட்டிக்கு ஏதோ பேர் வைக்கிறேன் நீ, அது என்ன பேரு?
ஏய், என்னோட தங்கம் ஆமை குட்டி உள்ள போயிடுச்சு.
ம்.
நம்ம
கடிக்காது, அது தண்ணிக்கு தானே போகுது. அது அது வீட்டுக்கு போகுது. தண்ணி தான் அதோட வீடு.
நீ ஒரு கை குழந்தை வச்சிருக்க, அது பார்க்க எப்படி குஞ்சு மாதிரி இருக்கும்ல, அதே குஞ்சு தான்.
ஸோ மக்களை எல்லாமே உள்ளே போயிடுச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு எங்களை மாதிரி இருக்கிற ஆட்கள் மட்டும் உள்ளே போகாமல் இருக்கிறதுனால இவங்க இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி இருந்தது?
ஏய், எப்படி இருந்தது ஆமா கடலுக்குள்ள போனது?
நல்லா இருந்தது பாட்டி.
பாய்.
சரி, அது எவ்வளவு குட்டியா இருந்தது? ரொம்ப குட்டியா, ரொம்ப பெருசா?
கொஞ்சம் பெருசா இருந்தது.
கொஞ்சம் பெருசா இருந்தது.
கொஞ்சம் பெருசா இருந்தது.
ஆமா, அந்த கொஞ்சம் பெருசா இருந்த ஆமையெல்லாம் அவ- அதோட முட்டையெல்லாம் போய் போட்டு போயிடுமா.
ஏய், நம்ம பேசணும்ல, முட்டை எங்க போடும்?
ஆஹோ.
ஆமலா கரையில போடும்.
கரையிலேயே.
யார் அதை எடுத்து வச்சுக்குவா?
ஆ, அவங்களோட ஃப்ரெண்டுலாம்.
அவங்க ஃப்ரெண்ட் எல்லாம் எடுத்து, ஏன் அதை எடுத்து வச்சுக்கிறாங்க? அது அங்கேயே இருந்தா என்ன ஆகும்?
அங்கே இருந்தா குட்டி எல்லாம் செத்து போயிடும்.
செத்து போயிடும். ஓகே, எடுத்து எவ்வளவு நாள் பத்திரமா வச்சுக்கிறாங்க?
ரொம்ப நாள்.
ரொம்ப நாள், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேல ஆகுமா?
ஆமா.
ஆமா. அப்ப அந்த முட்டைக்குள்ள இருந்து என்ன வரும்?
குஞ்சு.
குஞ்சு வரும். அந்த குஞ்சு தானே இன்னைக்கு நம்ம பார்த்தோம்.
ஆ
ஆமா, இன்னைக்கு எவ்வளவு குஞ்சு இருந்தது? உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? எவ்வளவு நம்பர் இருந்தது? ஏதாவது சொல்ல முடியுமா?
One two three four five six seven eight nine ten eleven twelve.
அவ்வளவு இருந்ததா? அவனுக்கு தெரிஞ்சதுல பெரிய நம்பரா இருந்துச்சு. சோ நூறுக்கும் மேல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு பெரிய டப்பு ஃபுல்லா காமிச்சாங்க.
அண்ட் நிஜமாலே சொல்லணும்னா இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். லைஃப்ல one time first time best எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
அண்ட் இன்னொரு விஷயத்த சொல்லியே ஆகணுங்க. இதுக்கு வந்து நாங்கள் பெரிய thank பண்ணிக்கணும் இங்கே யாருக்கு அப்படின்னா நம்ம வனத்துறை ஊழியர்களுக்கு தான். ஏன்னா இங்கே வந்து முட்டைகள் இருக்குது, அவங்க வந்து அதை பார்த்துக்கிறாங்க, அவங்க வந்து கடலில் ஹேச்சிங்க்கு விடுறாங்கும் போது அந்த முட்டைகள் அங்கே எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி பல பேரோட உழைப்பு இருக்குது. ஸோ அவங்களாம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து நடப்பாங்களாம். எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் நடந்து எங்கெல்லாம் வந்து இருக்குன்னு மெதுவாக எடுக்கணும். ஏன்னா ஆமை வந்து முட்டை பொரிச்சு போட்டுட்டு மூடிட்டு போயிடுமா. ஸோ எங்கடா இது வரைக்கும் தடம் இருக்குது, எங்கடா இதுக்கு மேலே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இன்னும் மெதுவாக தோண்டி பார்த்தா எண்பதுலேருந்து நூறு முட்டைகள் வரைக்கும் அங்கே இருக்குமா. ஸோ ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு இடத்துல வந்து அஞ்சு கிலோலேருந்து எட்டு கிலோ கிடைக்குதுன்னா ரெண்டு மூணு இடத்துல எடுத்தா அந்த பத்து கிலோமீட்டர் அவங்க அதை தூக்கிட்டு திருப்பி நடந்து வரணும். ஸோ இதுக்கு பின்னாடி பல பேரோட உழைப்பு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து வனத்துறை ஊழியர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஸோ நம்ம வந்து என்ஜிஓஸ் நிறைய ஆர்கனைசேஷன் இதுக்கு எஃபர்ட் போடுறாங்க. பட் வனத்துறை ஊழியர்களும் இதில் இருக்காங்கிறது இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ எங்களுக்கு உண்மையிலேயே வந்து சந்தோஷமா இருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மாதிரியான அண்ணாக்கள் வந்து யாரும் வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு பாராட்ட தெரிவிங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு சக மனிதனை மனுஷனா மதிக்கணும் அப்படிங்கிறத வந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்கணுங்கிற ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்றாங்க. பட் இந்த ஹோல் யூனிவர்ஸ் வந்து எல்லாருக்குமானது, இது எல்லாருக்கும் வந்து பொதுவானது. அப்படி வந்து இந்த விஷயத்தை பார்க்கும்போது இன்னைக்கு எப்படி nilan navilan வந்து நாங்கள் வந்து பேணி பார்க்குறோமோ இன்னைக்கு அந்த மாதிரி தான் வந்து ஆமை குஞ்சுகளை நிறைய பேர் பேணி பார்த்தாங்க. அந்த ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நடக்குதுன்னு சொன்னா கண்டிப்பா ஒரு முறை போய் என்ன பண்றாங்க, ஏன் இதுங்கிறத பாருங்க. குழந்தைங்களுக்கு அன்பை வளருங்கன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு அழகான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்கள் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நாங்கள் மற்றும் கேமராமேன் அருண். பாய்.
ஸோ மக்களே, இப்போ வந்து வந்துட்டு போனதுக்காக ரெண்டு பேருக்கும் மகுடம் சூட்டப்படுகிறது. காட்டுங்க ரெண்டு பேரும். ரெண்டு ராபிட் இங்கே காட்டுங்க. அடடா, தலையாட்டு தலையாட்டுங்க.
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றீங்களா? ரெண்டு பேரும் நல்ல பிள்ளையா இருப்பீங்களா? கீ கீ தலையாட்டுங்க. ரெண்டு பேரும் சொல்றதெல்லாம் கேட்பீங்களா? ரெண்டு பேரும் அம்மா சொல்றதெல்லாம் கேட்பீங்களா? டெய்லி சமைச்சு கொடுப்பீங்களா? நல்லா படிப்பீங்களா? நல்ல பிள்ளையா இருப்பீங்களா? இந்த ரெண்டு தலையில இருக்கிறதையும் அண்ணா கிட்டே திருப்பி கொடுத்துருவீங்களா? கொடுத்துருங்க, கடைக்காரன்ட்டே கொடுத்துருங்க.
நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ, அது சரி. இதுக்கு மக்களே, இவ்வளோ பெரிய மத்திய பெசன்ட் நகர்ல priya என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
வை வை வை
ஸோ priya, பீச்சுக்கு வந்து மாங்காய் சாப்பிட்றது உனக்கு எவ்வளோ பிடிக்கும்? ஓ, குட்டி ரேபிட்டியே பிடிக்கும் அது.
ரொம்ப பிடிக்கும். எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஆ
வேணாம் வேணாம்னு சொல்லுவாங்க,
எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஆனா நான் வாங்கிட்டா எல்லாரும் வந்து கை வச்சிருவாங்க. இப்ப நீனும் இதை ஆஃப் பண்ணோடனே எடுத்துருவேன், எனக்கு தெரியும்.
நல்லா இருக்காடி? நல்லா இருக்கா? வா, மென்னு காட்டு. ம், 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 பண்ணு.
நம் நம்.
That is the மகிமை ஆஃப் பீச் மாங்காய் எஸ்பெஷலி.
ம். அப்படின்னா ஸ்பெஷல் பீச் மாங்கால
அது தெரியல, என்னதான் நம்ம வீட்லயே வந்து ஒரு ஃபுல் மாங்காவை கட் பண்ணி சாப்பிட்டா கூட இந்த பீச்ல வேடிக்கை பார்த்துட்டு காத்து வாங்கிட்டு இந்த அதீத காரம் உள்ள இந்த பொடியை போட்டு தூண மாங்காவை சாப்பிடுறது ஒரு தனி ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட் தான்.
தனி இதுதான். சூப்பர். ஓகே. ஸோ Vaishu, நீங்கள் எடுத்துக்கல, நீங்கள் தான் இருக்கிறதுலே மேங்கோ வெறியை.
ஆஹ் எனக்கு மாங்காவை விட மேங்கோ தான் பிடிக்கும். இதை சாப்பிட்டா அது சாப்பிட முடியாது, அதனால நான் மேங்கோ சாப்பிட்டுக்கிறேன்.
ஓ அப்படி. ஆ ஓ Okay.
Thank you.
சரி, நீங்கள் அப்போ கண்டிப்பாக வேணாம்ல?
வேணாம்.
அப்போ நீங்கள் பிடிச்சிட்டீங்கன்னா நானும் எடுத்துக்குவேன்.
விசில் போடு.
ஸோ மேங்கோ மெமரிஸ் எங்களுக்கு எங்கே போய் ஸ்டார்ட் ஆச்சுன்னா வந்து தஞ்சாவூரில் வந்து சிவகங்கை பூங்காவில் வந்து இந்த மாங்காய் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ நாங்கள் காலேஜ் ஸ்கூல் சாரி காலேஜ்னு வருது. ஸோ நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அப்போ ஒன் ருப்பியோ என்னமோ தான். ஸோ அதை வாங்கி இந்த இந்த அந்த காரம் ஊறி போய் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் இருக்குது பாருங்க.
ஆஹா,
ஸோ அதுதான். ஸோ உங்களுக்குலாம் இந்த மாதிரி பொடி போட்ட மாங்காய் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
பீச் மாங்காய்
இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கு பிரச்சனை ஆகும்னா நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
வாயில வைக்கும் போது என்னத்த பண்ணி விடுறீங்க? என்ன பிரச்சனை ஆனாலும் இன்னைக்கு சந்தோஷம் தாங்க முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆயிரம் சொன்னாலும் பீச் மாங்காக்கு ஈடு இணை கிடையவே கிடையாது.
அதனால போய் சாப்பிட்றோம்.
நைட் டைம்ல சாப்பிட்றோம், காரமா சாப்பிட்றோம், அன்ஹெல்தி எல்லாமே புரியுது. பட் இது வருஷத்துக்கு
எந்த டைமா இருந்தாலும் பிடிச்சதை சாப்பிடணும்.
இல்ல ரொம்ப ரேர் அப்படிங்கறதுனால பரவாயில்ல, கில்ட் இல்லாம சாப்பிடுறோம்.
ஓகே.